Seithimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல சர்டிஃபைட் ஜெமாலஜிஸ்ட், சயின்டிஃபிக் numerologist திரு ஏ கே சுப்பிரமணியம் கோயம்புத்தூர்ல தான் வந்திருக்காரு. நிறைய விஷயம் அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
வாழ்க வளமுடன். வணக்கம்.
வணக்கம் சார்.
Seithimalar Bakthi நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள். ம்
சார், இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட துயர சம்பவங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இதுக்கெல்லாம் அறிவியல் காரணமாக இருக்கலாம், தொழில்நுட்ப காரணமாக இருக்கலாம். இன்னொரு பக்கத்தில் வந்து இதுக்கும் இந்த மாதிரி நியூமராலஜிஸ்டுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. அதனால தான் நம்ம கூப்பிட்டு வச்சு பேசலாம்னு இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பார்த்ததில் இதுக்கு வந்து அறிவியல் தான் காரணம், இல்லை அறிவியலோடு கலந்து numerologist இதுவும் காரணம், இல்லை தொழில்நுட்ப காரணம் அப்படின்னு நீங்கள் செக்ரிகேட் பண்ணுவீங்களா? உங்களுக்கு எப்படி தோணுது இந்த விஷயம் பார்க்கும்பொழுது?
ஆமாம், வணக் சரி, நான் சொல்கிறேன். பேசிக்காக நான் வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படித்த ஆள். ஸோ எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு தான் நான் வந்து இதில் வந்து ஒரு சயின்டிஃபிக்காக இந்த நியூமராலஜி, இந்த ஜெம்ஸ் ரெண்டுலேயுமே விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து ஆரம்பத்தில் தொண்ணூத்தஞ்சுலேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
சிறப்பு.
இதில் நம்ம வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எங்கள் கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மென்டலீஃப் டேபிள்னு ஒன்று இருக்கும். மென்டலீஃப் டேபிள்ங்கிறது என்னென்னா, எலிமெண்ட்ஸ் அடிப்படையில் வந்து கிர இந்த வகுத்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் நம்பர் ஆஃப் protons.
இந்த hydrogen, Helium, lithium, boron.
ஆ அதே தான். ஹைட்ரஜனுங்கிறது ஒன்றில் ஆரம்பிக்கும், ஹீலியங்கிறது ரெண்டில் வரும். இந்த புரோட்டான்களுடைய எண்ணிக்கை தான் அணு எண் அட்டாமிக் நம்பர்னு குறிப்பிட்டு அந்த எலிமெண்ட்ஸை வரிசைப்படுத்தியிருப்பாங்க. அது நூற்றி எட்டு வரைக்கும் போட்டிருந்தவர் இடையிலெல்லாம் சில கேப் விட்டுருந்தார், நம்பர்களுக்கு இடையில கேப் விட்டுருந்தார். அது ஏன்னு அவர்கிட்ட கேட்கும்போது, இந்த எலிமெண்ட்ஸை பிற்பாடு கண்டுபிடிப்பாங்க, இப்போ எக்ஸிஸ்டன்ஸில் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, நம்ம கண்டுபிடிக்கலை, கண்டுபிடிச்ச பிறகு இது இந்த இடத்துல நிரப்பப்படும்னாரு.
ம்
அது எதனால் அப்படி சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எண்களுக்கு இடையில ரெண்டுக்கு அடுத்து மூணு வந்தே ஆகணும், நாலுங்கிறது வரவே வராது, அஞ்சுங்கிறது வந்தாகணும். அதே மாதிரி அடிப்படையில் தான் அந்த எண்கள் வரிசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரிசை அடிப்படையில் தான் அந்த இடத்துல பிற்பாடு அந்த எலிமெண்ட்ஸ் நிரப்பப்படும்னு சொல்லும்போது, அப்போ இந்த எண்களில் ஏதோ ஒரு சக்தி இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நிறையா புத்தகங்களை ரெஃபர் பண்ணும்போது, எனக்கு கடவுளர்களால் நிறைய புத்தகங்கள், நல்ல சரியான புத்தகங்கள், ஆசான்கள் கிடைச்சதுனால கெய்ரோவில் ஆரம்பித்து ஆதிசங்கர, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆதிசங்கரில் ஆரம்பித்து கெய்ரோவில் ஆரம்பித்து அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய தற்கால ஒரு பெரிய வல்லுநர்களுடைய புத்தகத்தையெல்லாம் நான் ஆராய்ஞ்ச பொழுது அதில் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு எண்களுமே பார்த்திங்கன்னா ஒன்பது எண்ணுன்னு நம்ம சொல்கிறோம். ஒன்பது எண்ணு தான் நம்ம பார்க்குறது. அப்போ நவகிரகங்களால் ஆளப்படுறோங்கிறதும் இந்த ஒன்பது எண்ணு கரெக்டாக பிரதியிடப்படுது. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு கிரகம் இருக்குங்கிறது. பிள்ளையார் சுழி போட்டு நம்ம விஷயங்களை ஆரம்பிக்கிறது எப்பயுமே ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பிக்கிறது இல்லை, சுழியிலேருந்து தான் ஆரம்பிக்கிறது.
பூஜ்ஜியம்
இந்த பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சது நம்ம நாடு தான். ஸோ இதை நம்ம நல்லா கவனத்தில் வச்சுக்கிடணும். ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு சக்தி இருக்குங்கிறது நான் வந்து அடிப்படையில் வந்து கேரக்டர்ஸ் ஸ்டடி பண்ணும்போது எல்லாமே ஸ்டடீஸ், கேரக்டர் ஸ்டடீஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்களா லாஜிக்கலாக ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன், ஒரு அல்காரிதம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு எண்களுக்கும் அந்த குறிப்பிட்ட வருடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வருடங்களுடைய தன்னுடைய தன்மையை ரொம்ப வீரியமாக காட்டும், ரொம்ப வீரியமாக காட்டும், தாக்கத்தை காட்டும்.
அதிகமாக காட்டும், தாக்கத்தை அதிகம்.
அப்போ ஒவ்வொரு எண்ணிக்கையும் நம்ம பேசும்போது ஒவ்வொரு வருடத்துலையும் நம்ம அதோடைய பலன்களை தீவிரமாக வீரியமாக நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிக்கும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒன்பதாம் எண் ஆதிக்கம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒன்பதாம் நம்பர் ஆதிக்கம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான கிரகம் வந்து செவ்வாய் கிரகம், மார்ஸ் கிரகம்னு சொல்லக்கூடியது. பொதுவாக செவ்வாய் அப்படின்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெட் பிளானட்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரெட் பிளானட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரெட் கலர் அந்த சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா அது ரெட் கலர் ஆஃபீஸில் தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு தீயணைப்புத்துறை ரெட் கலரில் இருக்கும், போலீஸ் துறை காவல்துறை ரெட் கலரில் தான் இருக்கும்.
ஓகே.
சொன்னால் என்ன, every every time any time alert அப்படிங்கிறதுல தான் இருப்பாங்க. இந்த ரத்தம் சம்மந்தப்பட்டது, ரத்தம் சம்மந்தப்பட்டதுன்னா மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை, தீயணைப்புத்துறை, இதெல்லாம் வந்து இந்த ரத்த சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த ஃபீல்டில் வந்துடுவாங்க.
எல்லாம் ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிலநடுக்கம், பர்மாவில் இந்த வருஷம் நிலநடுக்கம் ஏற்பட்டது, விபத்துக்கள் ஏற்படுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்துறது. அதே மாதிரி மருத்துவர்களுக்கும் ஆபத்து. இப்போ நீங்கள் இந்த பிளானட் இந்த பிளான் இந்த கிராஷ் வந்து அந்த இது மேலே தான் விழுந்திருக்கு, மெடிக்கல் காலேஜில் தான் விழுந்திருக்கு.
ம். பில்டிங். ம்.
ஸோ மருத்துவர்களும் அதில் அந்த இடத்துல பார்த்துக்குங்க.
ஆ.
நீங்கள் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கும். எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நம்ம மையப்படுத்தினோம்னாக்கா ஒன்று எக்ஸ்ட்ரீம் ஆம்னு இருக்கும், இல்லாட்டி எக்ஸ்ட்ரீம் இல்லைன்னு இருக்கும். இப்படி தான் வரும்.
ம்.
அது நியூமராலஜியில் வந்து இப்போ செவ்வாய் கிரகம்னு நம்ம சொல்லும்போதே இந்த விஷயங்கள்லாம் நடக்கும், ரத்தம் சிந்தும், தீ தீ விபத்து ஏற்படும், பூமி நிலநடுக்கம் ஏற்படும், இந்த மாதிரி கிராஷஸ் எல்லாம் வர்றதுங்கிறது பொதுவாகவே தீ பிடிக்கும் அப்படிங்கிறதோட அர்த்தம்.
ம். ஓகே. இதெல்லாம் முன்னாடியே கணிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாம், செவ்வாய் ஆதிக்கம்னு வந்தாலே உங்களுக்கு கணிக்கப்பட்டுரும்.
ஓ!
நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கணும்.
ம்.
இந்த வருடத்தில் நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கணும்.
ஆ.
ஒன்பதாம் நம்பர் வருடங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஹிஸ்டரிக்கலாக எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது இருக்கும். தீயணை தீ நிறையா நடந்திருக்கும், நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கும், ரத்தம் சிந்துதல் நடந்திருக்கும், தனிப்பட்ட நபர் வாழ்க்கையிலேயே அதிகப்படியான ஆக்சிடென்ட்ஸு.
ம். இதுக்கு காரணம் அந்த வெறும் எண்ணு அப்படிங்கிறது.
எண்ணு தான், வேறு எந்த விதமான விஷயங்களும் நமக்கு இதுலேருந்து பிடிபடுறதில்லை.
ம். ம்.
இந்த எண்களை நம்ம இது பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான கால்குலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். சொல்லுங்க ஐயா. ஓகே.
ஒரு அட்டைன் பண்ணுறது, ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுக்கிறது, அந்த முடிவு மாறும்போது என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பேர் இது கால்குலேஷன்ஸ் வந்து மிக்ஸ்அப் ஆகும். ஆனால் நியூமராலஜியில் அப்படி கிடையாது.
ம்.
நேரடியாக வந்துடும், விடையே உங்களுக்கு நேரடியாக வந்துடும். நைன்னா நைன் தான், வேறு எந்த விதமான கன்ஃபியூஷனும் நீங்கள் இதில் எடுத்துக்க முடியும் வே தேவையில்லை, தேவை வராது இதில்.
ம். ம்.
ஸோ நைன்னாலே நேராக மார்ஸ் பிளானட்னு வந்துடும். மார்ஸ் பிளானட் என்னென்ன பண்ணுவாரோ அதெல்லாம் இதில் லைனாக வந்துடும்.
ஓகே.
ஸோ இந்த காவல்துறையினருக்கும் இதில் ஆபத்து இங்கே இருக்குது.
ஓ!
காவல்துறையினருக்கும் நிறைய ஆபத்து நிறையா இருக்குது. தீயணைப்பு துறையினருக்கு ஆபத்து இருக்குது, அவங்களுக்கு வேலையும் இருக்குது, ஆபத்தும் இருக்குது. மருத்துவத்துறையினருக்கும் ஆபத்து இது. இராணுவத்துறை போர் வரும்னு சொல்லி போர் நடக்கிறது. ஒரு இரண்டு போரும் நடந்தது.
இந்த வருஷம் போரும் நடந்திருந்தது.
அந்த சித்திரை மாதம் சூரியன் வந்து உச்சத்தில் மேஷத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுல சித்திரையிலேயே அந்த போரும் ஆரம்பிச்சது, சித்திரைக்குள்ளேயே அந்த போரும் முடிஞ்சது அப்படிங்கிறத தான் நம்ம அதில் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அணுக்கதிர் வீச்சுகளும் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள், நியூக்ளியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுக்கதிர் வீச்சுகள் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இது எதுக்கு அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு மட்டும் குறிப்பிட மாட்டோம், இருபத்தஞ்சுன்னு குறிப்பிடுவோம் நம்ம இந்த வருடத்தை. ஸோ இதை எழுதும்போது சிங்கிள் டிஜிட்டாக எழு உங்களுக்கு டபுள் டிஜிட்டு ரெண்டாயி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எழுதுவோம், சில சமயம் இருபத்தஞ்சுன்னு எழுதுவோம், அதையும் கணக்கில் எடுக்கணும். அது ஏழாம் நம்பருங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நியூக்ளியர் சம்மந்தப்பட்ட கண்ணுக்கு தெரியாத க கதிர்வீச்சுக்கள், இதுவும் நிறைய நடக்கிறதுக்கு இந்த வருடங்கள் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஏழு. ஓ!
இப்போது நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்பொழுது எண்கள் வச்சு மட்டுமே இப்போ சில பேர்லாம் ஒன்பதாவது நாளில் பிறந்திருப்பாங்க, பத்தொன்பது, இருபத்தி ஒம்பது, இந்த மாதிரி இந்த இவங்களுக்குமே அந்த பிரச்சனை உண்டாகும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கணும்.
இப்போ அது ஒன்பதுலேருந்து கால்குலேட் ஆகிட்டு போகிறது. ஓகே ஓகே அந்த நாளில் பிறந்தவங்களோட நிலைமை அவங்களுக்கு என்ன ஆகும்னு?
ஆமாம், ஒன்பது பதினெட்டு இருபத்தேழுன்னு எடுத்துக்கணும். அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருடங்களில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
ம்
ஏன்னா கீழே விழுந்து உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டு ரத்தம் சிந்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
ம்
அது வந்து நீங்கள் நான் அதுக்கு வந்து பரிகாரமும் சேர்த்து சொல்லிடுவேன் எப்பயுமே, அது மட்டும் சொல்ல மாட்டேன்.
ம் என்ன மாதிரி பரிகாரம்?
பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தானாக விழுந்து ரத்தம் விழுகிறத காட்டிலும் நீங்களே ஒரு பிளட் டொனேஷன் கொடுத்துருங்க. அம்மா முடிஞ்சது.
ஓகே, அதுவும் முடிஞ்சது போனாங்க,
என்னால் பிளட் டொனேஷன் கொடுக்கும் போது எனக்கு வயதாகிடுச்சு அப்படின்னா பிளட் டெஸ்ட்டு கொடுங்க, ஒரு பிளட்டை வெளி, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த இது கணக்கு ஒரு பிளட்டு தான். இது வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா எண்ணில் பிறந்தவங்களுக்குமே நடக்கும்ல?
ஆமாம், உங்களுக்கு நடக்கும். பட் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா அதிகம் பாசிபிலிட்டி ப்ராபபிலிட்டி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா.
அதிகம் அதிகம். ம்
ரோடு ஓரத்தில் போய் அடிபட்டவங்களும் இருக்காங்க, நடு ரோட்டில் போய் தப்பிச்சவங்களும் இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இதில் நம்ம என்ன சொல்கிறதுன்னா நம்ம அட்வைஸ் பண்ணுறது ரோடு ஓரத்தில் போகிற மாதிரி தான். அந்த ப்ராபபிலிட்டியை கணக்கு பண்ணும்போது அதிகப்படியான எண்ணிக்கை ஒன்பதாம் நம்பர்காரங்க தான் இந்த வருடத்தில் ரொம்ப அடிபடுவாங்க.
ம் ஓகே
ரத்தம் வரும் அல்லது கட்டிகள் ஏற்பட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
ஓகே. அப்போ இந்த aeroplane கிராஷ் இந்த மாதிரி நடக்க போகுது, இந்த மாதிரி விபத்தெல்லாம் நடக்க போகுதுன்றது முன்னாடியே ஏகப்பட்ட டைமில் டிஸ்கஸ் பண்ணது தான்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் இது ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகள் மூலமாக இது உணர்த்தப்படும். என்னென்னு கேட்டிங்கனாக்கா நிலநடுக்கம் ஏற்படும்னு உணர்த்தப்படும், தீ விபத்து ஏற்படும்னு உணர்த்தப்படும், தீ விபத்து ஏற்படும்னு உணர்த்தப்படும்.
ஆ ம் ம்
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தீயணைப்புத்துறை இராணுவத்தில் உள்ள போர் ஏற்படும்னு உணர்த்தப்படும்.
ம்
தீயணைப்பு அதே மாதிரி போர் போர் ஏற்பட்டாலே போர் வீரர்களுக்கு ஆபத்து வருங்கிற மாதிரி தீயணைப்பு துறையினருக்கும் ஆபத்து வரும், மருத்துவத்துறைக்கு நிறையா வேலையும் இருக்கும், மருத்துவத்துறையினருக்கு ஆபத்தும் வரும் அப்படின்னு இந்த எக்ஸ்ட்ரீமெண்ட்ஸ் ரெண்டுமே கனெக்ட் ஆகும்.
ம் ஓகே ஓகே.
இது
இப்போ நீங்கள் சொல்கிறது வச்சு பார்க்கும்பொழுது இதுக்கு பரிகாரம் இருக்குது, பண்ணிடலாம்.
ம் ம்
இப்போது இந்த மாதிரி பொது வெளியில் யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டால் நம்மளால் ஒன்றுமே பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அதுக்கான பரிகாரமும் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சூழ்நிலையில் என்ன பண்ண முடியும்?
இப்போ உதாரணத்துக்கு தனிப்பட்ட நபர்கள் தான் இதில் பாதிக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட நபர் அதில் பிரயாணம் செய்கிறவங்க தான் பாதிக்கிறாங்க. இதில் பிரயாணம் செய்கிறவங்க இந்த வருடத்துக்கு நான் பொதுவாகவே என்ன சொல்வேன்னு கேட்டிங்கனாக்கா இந்த வருடத்திற்கு எல்லாருமே ரத்த தானம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். அக்ராஸ் the board எல்லா நம்பர்காரங்களுமே இந்த மாதிரி விபத்துக்களேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்களே வாலண்டியராக ஒன்று பண்ணிடுங்க அப்படின்னு தான் நான் இதை சொல்லி பரிகாரமாக சொல்லிடுவேன்.
ம் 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 அதனால் அப்படி இதுவாக இருக்கு.
ஆமாம், அதை சொல்லிடுறேன்.
அந்த சம்பவம் எடுத்து பார்க்கும் பொழுது ஏர் இந்தியா விமானம் அந்த சம்பவமில் வந்து பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இந்த மேலே போயிருக்காங்க. அதில் ஒரு நபர் மட்டும் தப்பிச்சிருக்காரு.
ஆமாம், ஆ அதற்கு
இதுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து விமர்சனம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து இவங்க புண்ணியம் ஜென்மம் பாவம், முன்னாடி செஞ்ச புண்ணியம் இப்போ அவரை காப்பாற்றிருக்கு, மறுஜென்மம் எடுத்திருக்காருன்னு ஏகப்பட்ட இதெல்லாம் வருது. ஸோ நியூமராலஜிஸ்டாக நீங்கள் சொல்லுங்கள், என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த ரமேஷ்ன்ற நபர்?
இது நான் என்ன ஆ ரமேஷ் நீங்களே சொல்லிட்டீங்க பேரை.
ம்
இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொ ஒரு பெரிய அளவில் ஒரு நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர்னு ஒரே நேரத்தில் வந்து இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களால் நடக்கும்போது இதற்கு பேர் வந்து பிளானட்ரி எமர்ஜென்சின்னு பேர்.
ம் ம்
பிளானட்ரி எமர்ஜென்சிங்கிறது ஒரு நபரை, குறிப்பிட்ட நபரை பொறுத்தது இல்லை. அது எல்லாரையும் வந்து ஒரே நேரத்தில் கிரக யுத்தங்கள் ஏற்படும் போது ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் அந்த விஷயங்களை மொத்தமாக ஏற்படுத்திடும். இந்த நீங்கள் சொல்கிற பாயிண்டில் வந்து இந்த ரமேஷ் அப்படின்னு வர்றாரு பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்டு இந்த பேருக்கு வர்றேன்.
ஆமாம், சொல்லுங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உடலில் வந்து ஆதார சக்கரங்கள்னு ஏழு சக்கரங்கள் ஆதார சக்கரங்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. மூலாதாரத்துலேருந்து சகசிராரம் வரைக்கும் அந்த ஏழு ஆதார சக்கரங்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது.
ம்
அதே மாதிரி ராகு சக்கரம் அப்படிங்கிறது எர்த்து பிளா சக்கரா, எர்த்து சக்கரான்னு பேர். ஸ்பேஸ் சக்கராங்கிறது கேதுவோட சக்கரா.
ம்
ஸோ மொத்தம் சக்கரா ஒன்பது சக்கராக்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஒன்பது சக்கராவையும் இயக்கிறதுக்கு, வெளியிலேருந்து இயக்கிறதுக்கு மந்திரம், பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. மந்திரங்கள்ங்கிறது நிறையா சொல்கிறது. பீஜ மந்திரம்ங்கிறது சின்ன எழுத்தில் சின்ன வடிவில் கேப்சூல் மாதிரி சொல்கிறது. உதாரணத்துக்கு ஆலமரத்து விதையில் ஆலமரம் உதங் உறங்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி விதை விதை தான் பீஜம்னா விதை அப்படின்னு பேர் அர்த்தம் அதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒவ்வொரு மூலா ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. இதில் வந்து மூலாதார சக்கரத்துக்கு லம்முன்னு சொல்லக்கூடியது, லம்போதரர்னு சொல்லுவாங்க.
ம் லம்.
அதுக்குண்டான லம்போதரனா கணபதி, அதுக்குண்டான தெய்வம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு வரும்போது இந்த ரம்முன்னு ஒன்று வரும், அது வந்து செவ்வாய்க்குரிய சக்கரம்.
ஓ, ரமேஷுங்கிறது ரம்.
அப்போ இந்த ரமேஷ் ஆ அவ்வளோதான் விஷயம். ஸோ நீங்கள் டேலி பண்ணி பாருங்கள், எல்லாமே ஒரு ஏதோ ஒரு சக்தி வந்து மறைமுகமாக இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து இதில் உணர்ந்தோம்.
ஏன்னா அது அந்த சம்பவத்தில் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாம், நடந்தே வர்றாரு.
மேலே நடந்து வராரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு பக்கம் அறிவியல் ரீதியாக இது வந்து இல்லைனாலுமே நம்பிக்கை இருக்கிறவர்கள் வந்து கடவுளோட அருள் தான் இவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம், கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
இது வந்து என்னதான் நம்ம வந்து இந்த ஜென்ரேஷனில் படித்து எஜுகேஷனாக இருந்தாலுமே ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம பொதுவாக எல்லாருமே நம்பிட மாட்டாங்க. ஸோ அதனால இந்த கேள்வி நான் உங்ககிட்ட முன் வச்சேன்.
சரி சரி சரி. அப்போ இந்த ராம்ங்கிறது உங்களுக்கு அந்த ரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்குரிய பீஜ மந்திரம். அந்த ரமேஷ்ங்கிறது அவர் அதனால தான் தப்பிச்சிருக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு இந்த பேரினுடைய அழுத்தம் தாங்கிறது என்னுடைய கருத்து.
ம் ம் ஓகே. இன்னுமே இந்த வருஷம் இன்னும் முடிய போகல, பாதி வருஷம் தான் நம்ம ஆரம்பிக்க போகுது.
ஆமாம்மா. ஆமாம் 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 ஆமாம்.
பாதியிலே வந்து இவ்வளோ கஷ்டங்களை கொடுத்துருக்கு.
ஆ ம்.
இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்குது. ஆறு மாதத்துல என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்கும் என்று நீங்கள் கணிக்கப்படுகிறீங்க?
இப்போ இப்போ என்னுடைய கணிப்பு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்பு சரியாக இருந்ததுனாக்கா ஒன்பது முடிஞ்சு பத்தாவது மாதம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு இந்த சம்பவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்.
ஆமாம். ம்
இதனுடைய வீச்சு வந்து இந்த ஒன்பதாம் மாதத்தை நெருங்க நெருங்க மையப்புள்ளிக்கு நெருங்கி வந்துடும்.
அதாவது செப்டம்பர் மாதம்ல இருந்து கொஞ்சம் கம்மியாயிடும்.
செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஆமாம் கம்மியாயிடும். இந்த மையப்புள்ளி முழுமையாக குறைய ஆரம்பிச்சிடும், குறைந்து சப்சைட் ஆயிரும்.
அக்டோபர்லேருந்து முழுமையாக கம்மியாயிடும்.
இது மட்டும் இல்லை, கொரோனாவுடைய இதுவும் வீச்சும் இருக்குங்கிறாங்க. ஆனால் கொரோனா வருமா அப்படிங்கிற போது இந்த ஒன்பதாம் நம்பர் வருஷத்தில் வரும், கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஃபைனல் வேவுங்கிறது நிச்சயமாக இதில் குறைஞ்சி போயிடும். இதுக்கு பிறகு கொரோனாங்கிற பேச்சே வராது, இந்த வருடத்தோட முடிஞ்சிடும். இந்த சம்பவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்பதாவது மாதத்துலேயே முடிஞ்சிருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே,
ஆனால் ஒன்பதாம் மாதம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நியூக்ளியர் கதிர்வீச்சுக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதே தான். ஏன்னா அதே ஏர் இந்தியா விமானத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுறாங்க.
மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்களோட கேப் வர லேட் ஆகுதுங்கிறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவங்களால அவங்களுக்கு தடுக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி காரியங்கள் வந்து பொதுவாக வீட்டில் சொல்லுவாங்க, போகும்போது கால் தடுக்கிடுச்சுன்னா உட்காந்துட்டு போ, தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிறது.
ம் கால் தடுக்கிடுச்சுன்னா உட்காந்து போங்க. ஆமாம்.
இதெல்லாம் வந்து உண்மையாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுல, இதுக்கு என்ன காரணமாக இருக்குது?
ம் ம் இப்போ நீங்கள் இதில் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்பத்துலேருந்து நான் என்ன சொல்வேன்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு கதிர்வீச்சு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒன்றாம் நம்பரில் பிறக்கிறோம்னா ஒரு கதிர்வீச்சு இருக்கும், ரெண்டாம் நம்பர்னால் ஒரு கதிர்வீச்சு இருக்கும். இந்த சம்மந்தப்பட்ட நபர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க இயற்கையாகவே, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, நோய நோய் உள்ளவங்க தான் டாக்டர்கிட்ட போவாங்க. இப்போ நோய் இல்லாதவங்க போய் டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நோய் உள்ளவங்க தான் போகிறாங்க. இப்போ எனக்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தோம்னாக்க, லைவ் ப்ரோக்ராம் ஒன்று நியூமராலஜிக்கலாக நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோம்.
ம். ம்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை மும்மூணு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் லைவ் ப்ரோக்ராமு, யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம், நீங்கள் வந்து நியூமராலஜிக்கலாக பலன் கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம்.
சரி. சரி.
இதனுடைய ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது மொத்தம் வந்து நீங்கள் பிறந்த தேதி எண்ணுன்னா ஒன்பது வரும். ஃபேட் நம்பர்னு பிறந்த தேதி எண் மாத வருடத்தை கூட்டிங்கனாக்கா ஒன்பது எண் வரும்.
ம்.
அப்போ ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒரு காம்பினேஷன் தான் மொத்தத்திலேயே வந்து நியூமராலஜிக்கலாக வந்து நம்ம மேக்கப் பண்ணுறது.
ம்.
ஸோ இந்த எண்பத்தி ஒரு காம்பினேஷனில் ரிப்பீட்டடாக நீங்கள் வர்ற காம்பினேஷன் வெறும் முப்பது காம்பினேஷன் தான். ஐம்பது பேர் இதில் வரவே மாட்டாங்க.
மாட்டாங்க.
இந்த முப்பது பேருக்கு தான் பிரச்சனை இருக்கும். இந்த ஐம்பது பர்சன்ட் ஐம்பது காம்பினேஷனுக்கு வராது.
இருக்காது.
அப்படியே இருந்தாலும் ஒன் ஆர் டூ தான் வருவாங்க. இது கிட்டத்தட்ட மூணு மூணு மணி நேரம் ஒரு ஆறு அஞ்சாறு தடவை நடத்தி பார்க்கும்போது குறிப்பிட்ட காம்பினேஷன்ஸ் மட்டும்தான் வந்தது.
ஓகே.
அந்த குறிப்பிட்ட காம்பினேஷன்ஸையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அவங்க டிஸ்டர்ப்டாக தான் இருப்பாங்க பை பர்த் it self.
ம். அதுக்கு மாற்றம் இருக்க முடியாது.
நான் வந்து மாற்றமாக இருக்கவே முடியாது. டிஸ் அதுக்கு பரிகாரங்கிறது நியூமராலஜிக்கலாக உங்களுக்கு பேர் கரெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது சரியாயிடும்.
அதுக்கு பரிகாரம் எதுவுமே இல்லை. அப்போது அந்த நியூமராலஜி படி பேர் மாற்றணுங்கிறாங்க, அதெல்லாம் வந்து என்ன விஷயமா இருக்கு?
கண்டிப்பாக. நீங்கள் நம்ம வந்து எப்படி வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டால் எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான்.
ஆமாம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் நம்ம முன்னேற முடியலை, எல்லாருக்கும் மாதிரி நமக்கு ஏன் நடக்கலை, அது மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு தடை ஃபீல் பண்ணுறோமே.
அப்போ பேர் மாற்றிட்டா எல்லாமே மாறிடுமா?
கண்டிப்பாக வந்து சரியான முறைப்படி மாற்றிருந்தால் கண்டிப்பாக அது மாறும்.
ஓகே. அதே மாதிரி சரியான முறை மாற்றுறதுக்கு முன்னாடி சரியான முயற் முயற்சி அவங்க பண்ணியிருக்கலாம்னு நினைக்கலாம்ல.
பண்ணலாம் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆமாம், என்னென்னு கேட்டிங்கன்னா சார், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ, அதுக்கு வெறும் பேர் மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு எண்களுக்கும் பாசிட்டிவ் சைடு நெகசிவ் நெகட்டிவ் சைடுன்னு இருக்குது. இஷ்டப்பட்டு செய்கிறது, கஷ்டப்பட்டு செய்கிறதுன்னு இருக்குது. அந்த பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மூன்றாம் நம்பர்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு ஏணிப்படியாக தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்க போய் தொழிலெலாம் செய்யக்கூடாது.
இருக்கு. ஆமாம்.
செய்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, செஞ்சு பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அவங்களுக்கு வியாபாரம் ஒத்து வராது. எங்கேயாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டுட்டு இவங்களுக்கு அடிப்படையாக படிப்படிப்பு, படிப்படியான முன்னேற்றம், வாழ்க்கையில் படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
படிச்சுட்டாங்கன்னா சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் மூணாம் நம்பர்காரங்க எல்லாரையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டாங்கன்னா முன்ன சீக்கிரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
அதாவது earlier degrees, B A, B Ed, B bachelor டிகிரிலையும் master டிகிரியெல்லாம் அப்புறமா என்ன பார்ட் டைமாக முடிப்பாங்க, உடனே வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி பார்க்கலாம். அவங்க அந்த குடும்பத்தில் மூத்த குழந்தையாக இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு வியாதியோ அல்லது கடனோ அல்லது கோர்ட் மூலமான ஒரு தண்டனையோ அவங்க வந்து மூத்த பிள்ளையாக இருக்கும்போது, இதே ரெண்டாவது குழந்தையா மூணாவது குழந்தையா இருக்கும்போது இல்லை, மூத்த குழந்தையா இருக்கும்போது அந்த பலன்களும் நான் நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்துருக்கேன்.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் அதிர்வுகள் தானே எல்லாமே.
ம், ம், ம்.
விஞ்ஞானம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அதிர்வுகள் சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
அதே மாதிரி தான் நியூமராலஜி எண்கணிதம்னா அதுவும் ஒரு அதிர்வு சம்மந்தப்பட்டது.
ஓகே. அந்த மாதிரி மாற்றங்கள் நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஸோ
பேர் மாத்துனதுக்கு அப்புறம் நிறைய தொழில் வளர்ச்சி.
சரி, நம்ம தனிநபர் வாழ்க்கையில் நம்ம யார் யாருக்கு மாற்றணுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. பட் பொதுவான பலன்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹார்லிக்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது, ஹார்லிக்ஸ்.
ம். ஆமா.
ஹேவல்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது. இந்த ஹார்லிக்ஸ் எல்லாம் எவ்வளோ நாளாக இருந்துகிட்டு இருக்குது மார்க்கெட்டில்?
ஓ! பல வருடங்களா இருக்கு.
கிட்டத்தட்ட நமக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே நம்ம பாக்கெட்டை திறந்து அள்ளி தூக்கி சாப்பிட்டதுலேருந்தே நமக்கு ஞாபகம் இருக்கும் ஹார்லிக்ஸுங்கிறது.
ம், ம். ஆமா.
இந்த எக்ஸிஸ்டன்ஸுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கடைசிக்கு பார்த்தீங்கன்னா அது எட்டாம் நம்பரில் வரும். அது எட்டாம் நம்பரே ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் வந்து எக்ஸிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மிக அற்புதமாக இந்நேரம் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது, பெரிய பிராண்டாகவும் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும்னு சொல்லக்கூடியது எண் மட்டும் இல்லை, எழுத்துக்களும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
தாக்கத்தை நல்ல விஷயமா.
நல்ல விஷயமாக தான் ஏற்படுத்தும், கெட்ட விஷயமா.
இப்போ ஹார்லிக்ஸ்ன்ற வார்த்தை எட்டு எண்ணில் இருக்கிறனாலயா?
ஆமாம், அதுக்கு ஒரு விளக்கமும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பிற்பாடு ஒரு சின்ன நம்ம பேசும்போதே விளக்கமாக அதுக்கு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, பரமபத கட்டம்னு நம்ம ஊரில் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த பரமபத கட்டம் நீங்கள் விளையாடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி தான் விளையாடுவாங்க.
ம்.
நம்ம வீடுகளில் நீங்கள் பழைய காலத்தில், இப்போ எல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல, பழைய காலத்தில் பரம பதக்கட்டம் நிச்சயமாக விளையாடணும்.
ம். ம், ம். நிச்சயமா. ஆமா.
ஏன் விளையாடணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த ஸ்னேக்கில் போயிட்டு லேடரில் ஏறுறது, ஸ்னேக்கில் வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த வருடத்திற்குண்டான வறுமை நிலை நீங்கிறதுக்காக உள்ள ஒரு சூட்சுமமான ஒரு விஷயம்.
ம். ஏற்றம் இறக்கம் இருக்கணுங்கிறது.
ஏற்ற இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் ஆங்கில வடிவத்தில் எஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஸ்னேக்கை குறிக்குது.
ம்.
ஹெச்ன்னு சொல்கிறது ஏணிப்படியை குறிக்குது.
ம்.
இந்த எஸ்ஹெச் எழுத்துக்கள் சம்மந்தப்பட்டுச்சுன்னு வைங்களேன், ஹார்லிக்ஸில் இருக்கா ஹெச் ஆரம்பிக்குது எஸ்ஸில் முடியுதா, ஹேவல்ஸில் இருக்கா ஹெச்சில் ஆரம்பித்து எஸ்ஸில் முடியுதா, இந்த மாதிரி எஸ்ஹெச் சம்மந்தப்பட்ட ஆரம்ப எழுத்து நிறைவு எழுத்து ரெண்டுமே ஸ்னேக் அண்ட் லேடர் மாதிரி உண்டான எழுத்துக்கள்.
ம். ம்.
இதே மாதிரி நீங்கள் சப்ஸ்டியூட் பிரதியிட்டு பார்த்தீங்கன்னாக்க, உலக பொருளாதார வர்த்தக எண்ணுன்னு நீங்கள் இப்போ வர்த்தக சிம்பிள்னு இருக்கக்கூடியது, நீங்கள் இன்டர்நேஷ்னல் கரன்சின்னு இருக்கக்கூடிய டாலர் சிம்பிளில் நீங்கள் அதை இருக்கிறத பார்க்கலாம்.
ம், ம், ம். பேசுவோம் அதை பற்றி.
இது வந்து சாதாரண தற்செயலான விஷயம்னு யாருமே சொல்ல முடியாது. இதெல்லாம் அவங்க தெரிஞ்சு தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. நியூமராலஜி படி பார்த்து தான் வச்சுருக்காங்க.
நான் எல்லாரும் சொல்கிறேன், நம்மள்ட்டேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போய் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இது வந்து மூடத்தனம்னு சொல்லிட்டு
அப்போ எல்லா தொழில் பின்னாடியுமே வந்து நியூமராலஜி இருந்த இருக்கு, இயங்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது. எக்ஸிஸ்டன்ஸ் வேணும்னாக்கா இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஓகே.
ஃபிபனாக்சின்னு ஒரு தியரி ஒன்று இருக்குது. ஃபிபனாக்சி தியரிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியும், எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு.
ஃபிபனாச்சி. ம், ம்.
ஃபிபனாக்சி தியரின்னு பேர். இது ஆக்சுவலாக இத்தாலியன் மேத்தமெட்டிஷியன் கண்டுபிடிச்சது. அதுக்கு முன்னாடி பிங்களான்னு ஒரு முனிவர் கண்டுபிடிச்சது தான், நம்ம நாட்டில் கண்டுபிடிச்சது தான் அது.
ம், ம், ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கை தன்மையில் ஒரு ஸ்பைரல் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது.
அந்த ஸ்பைரல் ஸ்ட்ரக்சரில் ஒரு கணக்கீடு இருக்குது. அது வந்து கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டன் ரேஷியோலாம் எக்ஸ் அதன்படி எக்ஸிஸ்ட் ஆச்சுனாக்க அப்போ தான் அது வந்து நிலைத்தன்மை பெறும். ஒரு பேராகட்டும் ஒரு பொருளாகட்டும் எதாக இருந்தாலும் ஒரு பேர் வைக்கும்போது அது வந்து இந்த ஃபிபனாக்சி அடிப்படையில் இருந்தால் தான், இயற்கை தன்மையில் அடிப்படையில் இருந்தால் தான் அதுக்கும் ஒரு கால்குலேஷன் இருக்குது. டோட்டல் நம்பர் மட்டும் இல்லை, பிரமிடு நம்பர்னு நம்ம செக் பண்ணுவோம். மொத்தம் நாலு ஃபேக்டர் இருக்குது. டோட்டல் நம்பர் மட்டும் பார்க்கக்கூடாது, பிரமிடு நம்பர்னு ஒன்று இருக்குது, ஸ்டார்டிங் லெட்ரு, ஃபைனல் லெட்டர்னு ஒன்று இருக்குது. இந்த நாலு லெட்டர்ஸும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருந்ததுனாக்க நிச்சயமாக அந்த பிராண்டோ அந்த சம்மந்தப்பட்ட ஆளோ எது சூழல் உருவாகிறது தானே, எல்லாமே ஒரு சூழல் உருவாகிறது, சூழ்நிலை உருவாகும், அதிர்ஷ்டகரமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
Okay sir. இந்த விமானத்தில் பயணித்த எல்லாருமே வந்து தனிநபர்கள் தான், எல்லாருமே மனிதர்கள் தான். அதில் குறிப்பாக வந்து முன்னாள் முதலமைச்சர், குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சர் அவர் பயணம் செஞ்சிருந்தார். அவரோட இதுவும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. இதுக்கும் காரணம் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ரிலேட் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இவரால் அந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. இவருக்கு பின்னாடியும் இந்த நியூமராலஜி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
இப்போ நம்ம வந்து காம்பினேஷன்ஸில் ஒரு எண்பத்தி ஒரு காம்பினேஷன் நம்ம பார்க்கும்போது ஒரு ஐம்பது காம்பினேஷன் எப்பயுமே பிரச்சனைக்குரிய காம்பினேஷனாக இருக்காது.
ம்.
முப்பது காம்பினேஷன் தான் வந்து இதில் பிரச்சனைக்குரிய காம்பினேஷனாக இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு நம்பர் வரும். பர்த் டேட்டுன்னு சொல்லக்கூடிய பர்த் நம்பர்னு சொல்லக்கூடிய ஃபேட் நம்பர்னு ரெண்டு வரும். One and one, two and two, three and த்ரீன்னு வரும் சில பேர் ஒரு காம்பினேஷன்.
ஆமாம்.
அப்போ நைன் அண்ட் நைன்னு ஒரு ஒன்பது காம்பினேஷன்ஸ் வரும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு சம்மந்தப்படுறது, எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதி பிறக்கிறவங்க கூட்டி எண் எட்டு வருது.
ம்.
இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா four and two combination, two and four combination, six number people இருக்காங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு காம்பினேஷனை தவிர்த்து மீதி எல்லாமே சக எனிமிட்டி காம்பினேஷன்ஸ் தான்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே வரையில் எனிமிட்டி காம்பினேஷன் ஒன்று வரும். இந்த எனிமிட்டி காம்பினேஷன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா பர்த் நம்பரும் ஃபேட் நம்பரும் ஒன்று கொண்டு எனிமியாக இருக்காது.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி உள்ளவங்க காலில் சலங்கையை கட்டி இதில் விலங்கு கட்டிக்கிட்டு ஓடுற கதை தான் அது.
ஓகே. ம்.
நீங்கள் ஒரு பாதையில் இருப்பீங்க, விதி ஒரு பாதையில் இருக்கும். ஸோ அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கீழே விட்டுறாது, ரொம்பவும் மேலே ஏற்றிடாது. இதுதான் அவங்களுடைய ஜாதக அமைப்பு.
ஜாதகம்.
ஆமாம், நியூமராலஜிக்கலாக நம்ம பார்த்தோம்னாக்க இதில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒன்றாவது மாதம் அப்படின்னாலே எட்டாம் தேதிகளெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருக்கும். எட்டு பதினேழு இருபத்தி ஆறு அப்படிங்கிற எண்கள்.
ஓகே.
இது வந்து நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபதாயிரம் பாயிண்ட் பத்தாயிரம் பாயிண்ட் நீ இந்த இதில் பாருங்கள், ஷேர் மார்க்கெட்லலாம் கிராஷ் ஆச்சு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மாதத்தில் இந்த மாதிரி தேதிகள் வரும்போது அந்த தேதிகள்லாம் நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம். எச்சரிக்கையாக இருக்கணும். ம்.
இப்போ ஒன்றாவது மாதம்னா எட்டாம் தேதிகளில் எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதி ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது மாதம் அப்படின்னாக்க ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி வரிசையாக பார்க்கும்போது மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு வரும்போது இந்த ஆறாவது மாதம் மூணாம் தேதி ஜாக்கிரதையாக இருக்கணும். மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது.
ம்.
ஆகிய நாலு எண்கள்லையும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
இது வந்து ரிப்பீட் ஆ பன்னெண்டு ஆறுங்கிறது இதை தான் குறிக்குது.
பன்னெண்டு ஆறு அப்படின்ற நிறைய விஷயம் நீங்கள் பேசியிருந்தீங்க. அறிவியல் ரீதியாக நீங்கள் சொல்லியிருந்தது ரொம்பவே வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக அந்த விமானமில் பயணம் செஞ்சவங்களும் சரி, அங்கே இருந்த விபத்தில் ஏற்பட்ட எல்லாருக்குமே நம்மளோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுட்டு தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்கள் பேசுவோம் சார்.
ம் ம் அனுதாபங்களை தெரிவிச்சுக்கலாம்.
உங்களோட பொன்னான நேரத்திற்கு நன்றி.
வணக்கம்.